சாப்பிடுவோமா?
ஆதி கொடுங்க, ஆதிக்கு. Dancing.
Chocolate boy.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி வீக்கெண்ட் வெளில சாப்பிட போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் எங்கே போகிறது என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன அரேபியன் மந்தி பிரியாணி ரெஸ்டாரண்ட் அழைச்சிட்டு போனாங்க. ரெஸ்டாரண்ட் நேம் வந்து பிஸ்மின்னு நினைக்கிறேன். இது மயிலாடுதுறையில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உள்ளே. அதாவது ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி போனால் அட் அ டைமில் ஒரு எயிட் மெம்பர்ஸ் உட்காந்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருந்துச்சு. போனோடனே எங்களுக்கு வந்து welcome drink வந்து கொடுத்தாங்க. தென் வந்து சூப் இருக்கு இல்லையா, பசியை இன்டியூஸ் பண்ணுறதுக்காக சூப் கொடுத்தாங்க. நாங்கள் மதியானம் போயிருந்தோம். காலையில் ஆக்சுவலி நானும் சரி வெங்கியும் சரி சாப்பிடவே இல்லை, ஆதி மட்டும் சாப்பிட்ருந்துச்சு. நம்ம ஆர்டர் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ்லேயே மந்தி வந்து சுட சுட வந்துருச்சு, ஒரு பெரிய சிக்கன் பீஸோட. இது வந்து ஜூஸி மந்தின்னு சொன்னாங்க. இதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு ஜூஸ் மாதிரி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு பாயசம், க்ரீன் சில்லி சாஸு எல்லாமே இருந்துச்சு. பயங்கர வெயிட்டான பசிங்க ரெண்டு பேருக்கும். சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா நமக்கு ரைஸ் வந்து அன்லிமிட்டெட் பீசஸ் மட்டும்தான் வந்து கவுண்டிங்கில் இருக்கும். பாக்கி ரைஸஸ் வந்து நம்ம அன்லிமிட்டெட், நமக்கு போதுன்ற வரையும் சாப்பிட்லாம். சூப்பராக வெயிட்டாக சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் தான் வந்திருக்கோம், காவிரி பூம்பட்டினம்.
பீச்சுக்கு போலையா?
பாய்.
என்னப்பா,
ஆதிக்குட்டி பீச்சுக்கு போகணும், வெயிலாக இருக்குது, அதான் போக முடியல.
கொஞ்சமா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போலாம்.
ஆமாம்,
ஆக்சுவலி வயிறு ஃபுல்லாக மந்தி பிரியாணி ஃபுல்லாக இருக்குது, எங்களால் நகரவே முடியல. ஸோ அதனால தான் ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஆதி எங்களை வந்து ரொம்ப புஷ் பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. அதனால மட்டும்தான் இறங்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு லாஸ்ட் மந்த் வந்தோம், அதுக்குள்ளவே நிறைய சேஞ்சஸ் இங்கே இருக்குது. கார் பார்க்கிங் மட்டும் ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. வர வழியிலே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபைவ் ருபி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கினாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வரலாற்று சிறப்பு மிக்க காவிரி பூம்பட்டினத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க.
Poompuhar beach.
Poompuhar beach. Light house கம்மி, லைட் ஹவுஸ் வாப்பா.
ம்
ஏன்பா? அப்பா
ஆதிக்குத்தானு ஆதிக்குத்தானு.
லைட் ஹவுஸ் பாக்குது, லைட் ஹவுஸ்.
ஆமாம், வெடி மட்டும் இருக்கு.
நாங்கள் எந்த பக்கம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கருவாட்டு சந்தையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சைடு வந்திருக்கோம். ஆக்சுவலி மெயின் என்ட்ரன்ஸ் வந்து அந்த கண்ணகி இருக்காங்களே, அந்த ஸ்டாச்சு வச்சுருப்பாங்கல்ல, சிலப்பதிகாரம் கலைக்கூடம், அந்த சைடில் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இங்கே மல்டிபிள் என்ட்ரன்ஸ் வந்து இப்போ வச்சுருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பூம்புகாருக்கு ரொம்ப ஸ்பெஷலான இந்த காவிரி பூம்பட்டினம்னு பேர் வரத்துக்கு காரணமான காவிரி கடலில் கலக்கிற அந்த நிகழ்ச்சியை போய் பார்த்தே ஆகணும்னு பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு வந்துட்டு தான் ஆதி கண்டிப்பாக எனக்கு குளிச்சே ஆகணும் கடல்லன்னு அடம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. என்னால் முடியலைங்க, வயிறு ஃபுல்லாக மந்தி பிரியாணி இருக்குது, என்னால் முடியலன்ட்டு. அப்புறம் அவங்க அப்பாவும் பையனும் போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்க.
சோழர் காலத்தில் தலைமை துறைமுகமாக விளங்கின பூம்புகார் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. தமிழர் வரலாற்றின் இன்றைய ஆதாரமாக இருக்கிற பூம்புகார் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பழமையானதுன்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி ரெண்டாவது ஆண்டில் நடத்தின ஆய்வின்படி இது பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சுனாமி, வெள்ளம், மண் அரிப்பு இந்த மாதிரி நிறைய இயற்கை சீற்றங்களால் இந்த ந இந்த நகரமே அழிஞ்சு போயிடுச்சு, கடற்கோளால் சூழப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வு வந்து சொல்லிட்டு இருக்கு. இந்த கடற்கரை வாசல்லே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணகி சிலைக்கு முன்னாடி சிலப்பதிகாரம் கலைக்கூடம் வந்து இருந்துச்சு. அதை போய் பார்க்க முடியல. அதில் டிக்கெட் இருக்கா என்னன்னு தெரியல. அது ரொம்ப நாளாக மெயின்டெனன்ஸ் இல்லாத மாதிரியே சிதிலம் அடைஞ்சு இருந்துச்சு. இன்னும் சில வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் பார்த்தோம். ஆனால் உள்ளே போய் எங்களுக்கு பார்க்க முடியல. சிலப்பதிகாரத்தோட சான்றாக இருக்க சிலப்பதிகாரம் கலைக்கூடம் இது உள்ளே வந்து நான் சின்ன வயசில் போயிருக்கேன். உள்ளே வந்து நம்ம சிலப்பதிகாரத்தை வந்து இந்த பிக்சரைசேஷன் பண்ணி அது கீழே வந்து எழுதியிருப்பாங்க ஃபுல்லாகவே. அப்புறம் காயின்ஸு, சில வந்து இந்த கடல் ஆய்வில் கிடைச்ச சில பொருட்கள் எல்லாம் உள்ளே வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. நான் இது செப்பரேட்டாகவே நெக்ஸ்ட் டைம் உள்ளே போக முடிஞ்சால் கண்டிப்பாகவே வீடியோ போடுறேன். இதுக்காகவே குளிக்கும் போது மூக்கில் தண்ணி போயிடுச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதி
அதனால அவங்க அப்பா கிட்ட கோச்சிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கு.
ஆடி ஆடி அப்பா கைப்பிடி, அப்பா கைப்பிடி, ஆடி ஆடி போட்டு ஆடி
நான் நெக்ஸ்ட் டைம் பூம்புகார் வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் செப்பரேட்டாக போய் பார்த்து அதுக்காக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸ்க்ரீனில் தெரியல பாறை மேலே ஏறி பார்த்தா ஃபுல்லாகவே இந்த பூம்புகார் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாமே தெரியும்னு சொன்னாங்க. எனக்கு தான் ஏறுறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னு வரலன்னு சொன்னேன். எப்படியோ அந்த பாறை மேலே ஏறி போய் பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு மேலேன்னு சுற்றி பார்க்கும்போது.
ஆடி.
பார்த்து வாங்க ரெண்டு பேரும், ரொம்ப பாறைகள் அதிகமா இருக்கு.
நீங்களே பாருங்கள், அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றி காட்டுற பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுல லோகோவா அது?
Love from Venky Sara.
அது எங்க பாரு, ஆதி குட்டி, ஏலே ஆதி எப்படி உட்காந்துருக்கு பாரு. முட்டை மொழி, முட்டை மொழி குட்டி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குட்டி. சூப்பரா இருக்கு சார் வியூ. இங்க பாரு, செமையா இருக்கு.
No no.
பீச்சில் குளிச்சுட்டு ஆதிக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மட்டும் நான் தனியாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த பாறை மேலே போய் சூரியன் கரெக்டாக அடிச்சதா இதமாக உட்காந்துருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் காஞ்சோன்னா கொஞ்ச நேரத்தில் அது கத்த ஆரம்பிச்சிருச்சு ஆதி. சரி கிளம்புவோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். லிமிட்டட் பீப்புள்ஸ் தான் இன்றைக்கி வந்திருந்தாங்க. பெருசாக இன்றைக்கி கூட்டம் இல்லை. மேபி இந்த இடத்துல இல்லையா, வேறு இடத்துல இருக்காங்களா? பூம்புகார்லேயே நிறைய இந்த பீச் பிளேஸ் பார்க்குறதுக்கு இருக்குல்ல, அங்கே இருக்காங்களான்னு தெரியல. ஓகே கிளம்புவோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே அவனை சமாளிக்கவும் முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.